குரு சுக்கிரன் இணைவு இந்த தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்தும் செய்யும் அற்புதம் என்னன்னு சொன்னோம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியோட லாபாதிபதி சுக்கிரன் இணைஞ்சிருக்கார். மன நிம்மதி ஏற்படும். மிகப்பெரிய விஷயமுங்க. மைண்டு ரிலாக்ஸேஷன், ஹாப்பியாக இருக்கிறது பெரிய விஷயம். நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வயசு வித்தியாசம்லாம் இல்லை. இப்போ எல்லா இதுங்களுக்கும் ஒரு முக்கியமாக நான் பேசும்போது ஃபஸ்ட்டு வேலையை பேசுவாங்க. ஆனால் வருமானம் முக்கியம் இல்லையா? கையிருப்பு வருமானம் இருக்கும்போதே குடும்பத்துக்கு தேவைப்படும். முதல்ல வேலை செய்கிற இடத்துல அந்த காலகட்டத்தில் அந்த 4ஆம் இடத்துல சனி பகவான் சந்திரன் ரீதியாக போயிட்டுருக்கு. அது வக்ரம் பெறும் காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே செகண்ட் ஹேண்ட் வீடாக புது வீடாக ஆனால் இருவருக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பேலன்சிங் எஃபெக்ட் ரொம்ப தேவைப்படுது. அந்த காலத்தில் சுக்கிரன் அம்சங்களை ரொம்ப பார்க்க மாட்டோம். ஏன்னா வீட்டில் பெண்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இருக்கும். இப்போ வீட்டில் சுக்கிரன். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு இந்த தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்தும் செய்யும் அற்புதம் என்னன்னு சொன்னோம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியோட லாபாதிபதி சுக்கிரன் இணைஞ்சிருக்கார். உங்கள் ராசியை பார்க்குறார். இந்த ராசியை பார்க்கும் பொழுது அதோட வலுப்படுத்துறது, ஹாப்பினஸ் எல்லாமே கொடுக்க போகிறார். பொதுவாக இந்த ரெண்டு கிரகமே சுப கிரகங்கள். ஒருத்தர் தேவகுரு, அசுரகுரு, அது ஒன்று தான். ஆனால் வாழ்வில் நடக்கக்கூடிய அனைத்து சுகமான விஷயங்களுக்கு இவங்க தேவை. துக்கம் இல்லை, சுகமான விஷயத்துக்கு இவங்க இருந்தால் தான் சொத்து சுகங்கள், வீடுகள், திருமணம், கணவன் அந்யூன்யங்கள் எல்லாத்துக்கும் தேவை. 16 வகை செல்வங்கள்னு சொல்லிடலாமே. இவங்க வேண்டான்னு சொல்கிற யாருன்னா சாமியார் தான் சொல்லணும். அந்த சாமியாரும் வாழ்வியல் பப்ளிசிட்டி வரணும், மீடியாவுக்கு வரணும்னா அதுக்கும் இது தேவை. ரைட், இதை பற்றி தெளிவாக உங்களுக்கு என்னென்ன செய்யுதுன்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயமே தனுசு ராசிக்கு நான் சொல்ல போகிறது மன நிம்மதி ஏற்படும். மிகப்பெரிய விஷயமுங்க. மைண்டு ரிலாக்ஸேஷன், ஹாப்பியாக இருக்கிறது பெரிய விஷயம். நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். மன டென்ஷனு, பதட்டம், வேக வேகமாக அவசரமாக இருக்கிறவங்க அந்த மாதிரி இருந்தவங்க தனுசு ராசிக்கு இப்போ ரிலாக்ஸாக யோசித்து சந்தோஷமாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சொந்த பந்தம் நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லையா? மனசு விட்டு பேசுறதுக்கே இப்போ நேரம், இதுவே பெரிய விஷயம். அதை விட கையிருப்பு பணம் அதிகரிக்கும். மைண்டு ரீதியாகவே செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடியது. கொஞ்சம் ரொமான்டிக்கான மாதம் இந்த தனுசு ராசிக்கு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வயசு வித்தியாசம்லாம் இல்லை. இப்போ எல்லா இதுங்களுக்கும் ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதை பற்றி தெளிவாக பேசுகிறேன். ரைட், இப்போ நல்ல சுகமான காலகட்டங்கள், கையிருப்பு உண்டு, குடும்பங்கள் ஒற்றுமை ஏற்படும், பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க, சொந்த பந்தம் எல்லாமே பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய விஷயம் உண்டு. இப்போ முக்கியமாக நான் பேசும்போது ஃபஸ்ட்டு வேலையை பேசுவாங்க. ஆனால் வருமானம் முக்கியம் இல்லையா? கையிருப்பு வருமானம் இருக்கும்போதே குடும்பத்துக்கு தேவைப்படும். முதல்ல வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு. வேலையில் A1 நம்பருங்க. 6ஆம் அதிபதி 4ஆம் அதிபதியோட 7இல் நின்று 11ஆம் அதிபதி சம்மந்தப்படும் போது ப்ரமோஷன், சம்பள உயர்வு, ரெஸ்பெக்ட் அதிகரிக்கிறது, உங்களை தேடி வருகிறது, சிறு முயற்சியில் பெரும் வெற்றிம்பாங்க இல்லையா?
இப்போ குரு சுக்கிரன் ரெண்டுமே பார்த்திங்கன்னா மந்திரி கிரகம் மாதிரி. அப்போ உங்களுக்கு பதவி உயர்வு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், சம்பளம் வந்துடும். இதில் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு அங்கீகாரம்னு சொல்லலாம். ஏதோ ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த கிளைண்ட்டு அவங்ககிட்டும் நல்ல பேர், இவங்ககிட்ட. இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் ஜாப் சேஞ்ச் நிறைய பேர். இப்போ சொன்னேன் சார் சம்பளம் அதிகரித்தா ஜாப் சேஞ்ச் பாருங்கண்ணே. அப்போ நிறைய பேர் ஜாப் சேஞ்சு, இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளியூர் சம்மந்தப்பட்டவங்க, வேறு பக்கம் மாறணும் ரொம்ப நாள் ட்ரை பண்ணவங்களுக்கு வித் நல்ல பர்சன்டேஜ்லேயே போகும். நான் கூட சொன்னேன், இப்போ வேர்ல்டு லெவலில் சரியில்லை இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னேன். இப்போ அதே மாதிரி உலகம்லாம் இருக்குமா இல்லையா அதை விட்டுருங்க, உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் வேலை சம்மந்தப்பட்டதில் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுங்க. கோச்சாரத்தை சொல்கிறேன், ஜாதக ரீதியாக சப்போர்ட் பண்ணால் வேலை சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக பெரும் சம்மந்தப்பட்டது கிடைச்சிரும். இதில் ஒரு குழப்பம் எப்பவுமே இந்த ராசி பலன் சொல்லும்போது ராசி பலன் சந்திரன் அடிப்படையாகும், மற்ற கிரக காம்பினேஷன் சொல்கிறோம். இண்டிவிஜுவல் ஜாதகம் அனலைஸ் பண்ணும்போது ஸ்லைட்டாக மாறுங்க, அதை புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த ஓப்பனாக இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன்னா, திருமண பொருத்தம் குருபலன் வந்திருக்குன்னு சொல்கிறோம். அப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு 60 வயசு வரைக்கும் குருபலன் வராமல் இருந்திருக்குமா? அவங்களுக்கு அந்த பலம் இல்லை. அப்போ இருக்கிறவங்களுக்கு வேகப்படுத்தணும், இல்லாதவங்களுக்கு பரிகாரத்து மூலம் வேகப்படுத்தணும். ஒரு சிலருக்கு பரிகாரம் பண்ணாலும் இல்லைன்னு ஒரு சிலருக்கு உண்டு. அது ரியல் ஃபேக்டர் ஜோசியம் சொல்லி தான் ஆகணும். சார் இது அமைப்பு இல்லை அப்படின்னு அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிற ஆள். ரைட், இப்போ திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் மனதுக்கு பிடித்த வரன் அமைகிற காலகட்டங்கள். இப்போ தான் விருப்ப திருமணம், உறவில் திருமணம் சக்ஸஸ் ஆகும். திருமணம் சம்மந்தப்பட்டது இப்போ நேரம் காலம் வந்தாச்சு, நல்லபடியாக முடியும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்னா, இப்போல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் ஒரு லிஸ்ட்டு, இந்த மாதிரி தான் பொண்ணு வரணும், பொண்ணு வீட்லேயும் மாப்பிள்ளை இந்த ஊரில் இருக்கணும், இந்த சம்பளம் வாங்கணும், இந்த இது அந்த அவங்க ஒரு 6 டிஜிட், இப்போ 5 டிஜிட்லாம் கிடையாது, 6 டிஜிட், இவங்களும் 6 டிஜிட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொதுவாக நான் ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவாக சொல்கிற அட்வைஸ் என்ன, ஃபஸ்ட்டு கேரக்டர் வைஸ் நல்லா இருக்கா, ரெண்டு பேர்த்துக்கும் ஜாதகம் செட் ஆகுதா, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கா, எந்த பாருங்க தான் பொதுவாக சொல்கிறது. ஏன்னா பொருளாதாரம் என்றைக்கு வேணால் மாறக்கூடியது. பட் எந்த ஒரு சூழ்நிலையும் ஒன்று இருப்பாங்களா, இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் நாமளும் நிறைய ஜாதகம் ரொம்ப பொருத்தம் பர்ஃபெக்டாக இருக்கும்ப, இல்லைங்க சம்பளம் கம்மிம்பாங்க, அப்புறம் 2 வருஷம் சுற்றி அடிச்சுட்டு திருப்பி அங்கே தான் முடிப்பாங்கன்னு வைங்க. பார்க்கணும், கொஞ்சம் எல்லா ஆங்கிளையும் பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் தாமதமாக இருக்கிறது. அதான் இங்கே விஷயம் நான் பேசுகிறேன். பொதுவாக பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிறது நினச்சிட்டு இருக்கோம், பெண்ணுக்கு எத்தனை ஜாதகம் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அதனால் கொஞ்சம் எதை பார்க்கணும். இப்போ பொதுவாக ஜாதக பொருத்தம் போடும் பொழுதே நான் சொல்லிடுறேன், ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்க வேண்டி வரும், இல்லை பெண் ஊரில் தான் கல்யாணம் வைக்கணும், ஆண் ஊரில் கல்யாணம் வைக்கணும், இது மாதிரிலாம் விஷயம் இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன இது லைஃப், இதே ஒரு வாழ்வியல் பரிகாரமாக மாறிடும். யார் ஜாதகத்தில் முன்னாடி 7ஆம் அதிபதி வலுவாக இருக்கும், அவங்க ஊரில் கல்யாணம் வச்சுட்டு போக வேண்டியதானே. யார் மைனஸாக இருக்கும் அந்த ஊரை தவிர்த்து, இதுவே சிம்பிள் பரிகாரம் இல்லையா? ஏன்னா அப்படி மாற்றி வச்ச ஊர் கல்யாணம் நடக்கக்கூடாது.
இதெல்லாம் சூட்சமாக இருக்கும். மூர்த்த நாட்கள் விஷயம்லாம் இருக்குது. ரைட். அடுத்து பிஸ்னஸ் சம்மந்தம். பிஸ்னஸ் தான் சூப்பராக இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு டெவலப் பண்ணக்கூடியது. அடுத்து எக்ஸ்டென்ஷன் தோணும். எத்தனை நாளாக பணம் அவ்வளோ செலவு பண்ணதுக்கு பணம் எடுக்கும் காலகட்டம். பணம் எப்போ எடுக்கிறது? செலவு பண்ணிட்டே இருக்கும், பேரும் புகழும் இருக்குங்கிறாங்க. கையில் காசு நிற்கணுமே. ஃபஸ்ட்டு விரைய செலவு நிற்கிது, சம்பளம் அதிகரிக்கக்கூடியது, உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும், அதிலிருந்து கையில் சந்தோஷமாக சேர்த்து வைக்கக்கூடியது. இதை வச்சுக்கிட்டு அப்படியே இப்போ வேலையிலும் பெஸ்ட்டு, வருமானம் வருங்கிறேன். அடுத்து நேராக ப்ராப்பர்ட்டிக்கு தான் போவாங்க. ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா? அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். முதல்ல ப்ராப்பர்ட்டின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் அந்த 4ஆம் இடத்துல சனி பகவான் சந்திரன் ரீதியாக போயிட்டுருக்கு. அது வக்ரம் பெறும் காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே செகண்ட் ஹேண்ட் வீடாக புது வீடாக அதான் முக்கியம். ஒரு சில ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவோம், சார் உங்களுக்கு கட்டின வீடு யோகம் இல்லை, புதுசாக கட்டலாம், இல்லை யாரோ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் வாங்கிக்கங்க, இல்லை வேண்டாம். இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ண வேண்டிய அம்சம்லாம் இருக்குது. எடுத்தோன்னே எல்லாருனாலும் வீடு கட்டிட முடியாது. ஒரு சில எல்லாருமே லோன் போட்டு ட்ரை பண்ணுவாங்க. லோன் போட்டு அப்படிலாம் கிடையாது. ஒரு சிலர்லாம் கையிருப்பு பணத்தை வச்சு கட்டுவாங்க. ஒவ்வொரு ஜாதகமும் மாறும். வாஸ்து ரீதியாக மாற்றணும். வாசல், நிலவு கதவு, இது இருக்கிற ஏரியா, பேர்லாம் ரொம்ப வேலை செய்யும். எந்த வாசல் வழியாக என்ட்ரா, இதுவுமே எக்கச்சக்கமாக இருக்குங்க. இதுதான் வாஸ்துவோட பிரம்மாண்டமே இருக்கும். கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரபஞ்ச ரகசியம்தான் வாஸ்து. இப்போ பாருங்கள், வாஸ்து எல்லாமே பர்ஃபெக்ட். தலை வாசல் மட்டும் மாற்றினாலே லைஃப் மாறிடும். தெக்க பக்கம் வச்சுருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட நாள் நல்லா இருந்திருக்கும். கிழக்கு பக்கம் மாற்றிருப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் கிழக்கை குறிக்கிற ஏதோ ஒரு இது அம்சம் ஏதோ மாறி இருக்கும். இல்லை அவங்க 6 8 வந்துடும். அப்போ சின்ன ஒரு மாற்றம்லாம் பெரியதாக கொடுத்துரும். இன்றைக்கி ஆண் பெண் இருவருக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பேலன்சிங் எஃபெக்ட் ரொம்ப தேவைப்படுது. அந்த காலத்தில் சுக்கிரன் அம்சங்களை ரொம்ப பார்க்க மாட்டோம். ஏன்னா வீட்டில் பெண்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இருக்கும். இப்போ வீட்டில் சுக்கிரன் பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க, சுக்கிர கடாட்சம் குறைவு. அப்போ வீடு வாஸ்துவே நான் மாற்ற வேண்டியதாக இருக்குங்க. இது ஒத்துக்க மாட்டாங்க. நான் என்னோடய செமினார் மீட்டிங்களோட சொன்னேன், வீட்டில் பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில வீட்டில் இருக்கிற பெண்கள் வெளிநாட்டுக்கு அனுப்ப ஆரம்பிச்சாச்சு, ஆண்களும் வெளியே போக ஆரம்பிச்சாங்க. சுக்கிரன் குரு ரெண்டோட தன்மை குறையுது. அப்போ அதை பேலன்ஸ் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன். அதுக்கு நிறைய சின்ன சிம்பிள் ஆர்ச் வழியெல்லாம் போட்டு பண்ணலாம். ரைட், அது வேறு டாப்பிக் மாறுது. அடுத்து பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும். குலதெய்வம் அனுகிரகம் இப்போ நல்லா குலதெய்வம் சம்மந்தப்பட்டது. குழந்தைகள் ரீதியாக ஹாப்பியாக போகிறாங்க. தனுசு ராசி குழந்தை இப்போ நல்லா படிக்கிறாங்க, இதாக இருக்குது. அவங்களுக்கு திருமணம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நல்லா நடக்கும். சரி, வருமானத்தில் ஒரு சூட்சமம், கமிஷன் வகையில் வருமானம் நல்லாயிருக்கு. கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டு, மீடியா, எழுத்துத்துறைகள் இந்த மாதிரி இருக்கும். சூப்பரான காலகட்டம். இதில் சினிமா துறையில் பார்த்திங்கன்னா இந்த எடிட்டிங், அதை பொதுவாகவே நான் செகண்ட் கிரேடுன்னு சொல்லுவேன். செகண்ட் கிரேடு என்ன மீனிங் சொல்ல வரேன்னா, அதாவது வெளியே வந்து தெரியாது, அவங்க சினிமாவில் ஒர்க் பண்ணதே தெரியாது. இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் அதை விட இன்னும் கொஞ்சம் லோயராக இருக்கிறவங்களாம் அந்த அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இப்போ தாங்க நல்லா நேரம் வந்திருக்கு. இப்போ அவங்க பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடியது, நிறைய கையிருப்பு பணங்கள் கிடைக்கக்கூடியது. ஜூனியர் அந்த மாதிரி ஆக்ட்ரஸாக இருப்பாங்களே அவங்க, அந்த சீரியல் இருந்து அவங்களுக்கெல்லாம் சூப்பர். இந்த யூடியூப் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நேரம் காலம் தனுசு ராசிக்கு வந்தாச்சு. ஆக மொத்தம் இன்னும் வருகின்ற சில மாதங்களே நல்லாயிருக்கும். இந்த குரு சுக்கிரன் அதை ஒரு ஸ்டார்ட் அப்பாக கொடுத்துரும். இப்போ நிறைய என்கிட்ட சினிமா சம்மந்தப்பட்ட பார்க்கும்போது கேட்பாங்க, படம் பேரெல்லாம் பெரிய பெரிய படமாக இருக்கும். ஆனால் அதில் நம்ம சொன்ன சீனை போய் ரோல் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஓ, இந்த சீனில் இருக்காங்க, அது ஒரு சீனாக தான் இருக்கும், அதுக்கப்புறம் தெரியாது, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அப்போ நார்மலாக சினி கலைத்துறையிலுக்கு நல்லாயிருக்கு. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரும் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், ஆல்ரெடி பண்ணது மட்டும் பண்ணுங்கள், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அரசு துறைக்கு நல்லாயிருக்கு. அரசு, அரசாங்க, கவர்மெண்ட் டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் பெட்டராக இருக்குது, இதெல்லாம் வேகப்படுத்தலாம். சார் உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்னொரு அப்புறம் ஹெல்த் வைஸ் இருக்குது. அது மாதிரி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கான்டாக்ட் பண்ணுங்கள். உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய மாறுதல் உண்டுங்க. பிரிஞ்சவங்க ஒன்று சேர போகிறாங்க. சொந்த பந்தத்திலே பார்த்திங்கன்னா ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க வேண்டியது இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகள், இல்லை இளைய சகோதர சகோதரிகளும் சின்ன சின்ன ஒப்பீனியன் இருந்து அதெல்லாம் இப்போ மாறுகிறது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டிருக்கு இப்போ தான் பிரிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு பூர்வீக சொத்து இருந்தால், இப்போ கடன் இருந்தால் அதுக்கும் ஒரு வீடியோ வந்து பூர்வீகத்தில் கடன் இருக்குது, அதுக்கும் அடைக்க ஒன்று சேர்ந்து ஒரு ப்ராசஸ் இருக்கும், அதிசயமாக இருக்கும். நான் சொன்னேன் இந்த மாதிரி, ஆமாங்க இப்போ தான் ஒரு சின்ன இது இருக்குது, அது சேல்ஸ் பண்ணி எல்லாம் அடைக்கிறோம்னு சொன்னாங்க அப்படின்னு. ஆக மொத்தம் ஒரு ஹாப்பியஸ்ட் ஈவினிங்காக இருக்குது. ஹெல்த் வைஸ் அது முக்கியமான விஷயம். இந்த இடத்துல ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக இருந்த ஹெல்த் ப்ராப்ளம் இப்போ தாங்க சரியாகுது. இந்த ராசிக்கு மருத்துவ செலவு மாறி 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 பண்ணிட்டாங்க. குருபலன் இருக்குங்கிறாங்க. ஆனால் உங்கள் 12ஆம் இடம் மாட்டிக்கிட்டார். 12ஆம் இடம் சுக்கிரனும் மாட்டிக்கிட்டனால 6ல் இருந்தனால தான் மண்ணு மாற்றி ஒன்று வந்துட்டு இருந்தது. இப்போ ஹெல்த் வைஸ் நல்லா ஆகிற மாதிரி இருக்குது. சின்ன வைத்தியம் பார்த்தாலே டக்குன்னு டெவலப் ஆகிற சூழ்நிலை வந்தாச்சு. பெரும் பயப்பட தேவை இல்லை அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இந்த குரு சுக்கிரன் ஒரு நல்ல யோகத்தை கொடுத்துருவார். இப்போ பரிகாரம் கொடுக்கல, நிறைய போன இன்னொரு சேனல் கொடுக்கும்போது கொடுக்கல, ஏன்னா கொடுக்காமே பழிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் அதிகப்படுத்தணும், இன்னும் வளர்ச்சியாக இருக்கணும்னா சனியை கண்ட்ரோல் பண்ணால் போதும். இப்போ சனீஸ்வரர் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கிட்டா போதும், மற்ற எந்த இதுவும் தேவையில்லை. வளர்ச்சியான காலகட்டம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.